அனைவருக்கும் அன்பு வணக்கம் சமீபத்தில் ஒரு செய்தியை எல்லாருமே பார்த்திருப்பீங்க அதாவது அதானி அவர்கள் தமிழகத்துக்கு வந்ததா ஒரு செய்தி தமிழகத்துக்கு வந்த அதானி நீங்க நினைக்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களையோ இல்ல ஆர் எஸ் எஸ் தலைவர்களையோ சந்திக்கலையாங்க இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சதா ஒரு செய்தி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு அதுவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சப்ப அமைச்சர்கள் எல்லாம் ஏவா வேலு போன்ற அமைச்சர்கள்லாம் பக்கத்துல இருந்ததா கூட செய்திகள் வந்திருக்கு இன்னும் ஒரு சில சந்தேகங்களை பல பேர் தொடர்ந்து எழுப்பிட்டு வர்றாங்க குறிப்பா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த ஆணித்தரமா சொல்லியிருக்காரு அதானி அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறத விட அவருடைய மருமகன் இருக்கார்ல அவருடைய மருமகனையும் அவருடைய மகனையும் சந்திக்க மிகப்பெரிய ஆர்வம் காட்டுனதாகவும் அவங்கள சந்திச்சதாகவும் அண்ணாமலை அவர்கள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு ஏன்னா திமுக அரசோட பவர் செக்டாரா மக்களால தேர்ந்தெடுக்கப்படாத சபரீசன் அவர்கள் இருக்கின்றார் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் பட்ட வர்த்தனமா வெளிப்படுத்தியிருக்காரு முதலமைச்சர் சந்திச்சாரா மருமகன் சந்திச்சாரா லீலா பேலஸ்ல யார சந்திச்சாரு அந்த மருமங்கள்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும் முதலமைச்சரை சந்திப்பதை பொறுத்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு இன்னைக்கு திமுகவுடைய பவர் சென்டர் வந்து மருமகன் கையிலயும் மகன் மகன் கையிலயும் இருக்கு யார் வந்தாலும் கூட அதானியா இருக்கட்டும் யார் வந்தாலும் கூட மகனையும் மருமகனையும் சந்திக்காம குறிப்பாக மருமகனை சந்திக்காமல் தமிழ்நாட்டில் எதுவும் நடக்காது என்பதற்கு நேற்றும் ஒரு சான்று சான்றுக்கூடிய தேவையில்லை டிஜிபி தேவையில்லை பிரின்சிபல் செக்ரட்டரி யாரும் தேவையில்லை இவர்களுக்கு தேவையெல்லாம் எக்ஸ்ட்ரா பவர் சென்டர் அது நேற்று நடந்திருக்கக்கூடிய முதலமைச்சரை தாண்டி இரண்டு பேர் இன்னைக்கு சூப்பர் சீப் மினிஸ்டரா இருக்காங்க அதுல முக்கியமானவர் மருமகனா இருக்காங்க நேற்றைய சந்திப்பு அதற்கு ஒரு உதாரணம் இது மட்டும் கிடையாதுங்க இதே அதானி நிறுவனம் கோடிக்கான ஒப்பந்தத்தை ஸ்டாலின் அவர்களோட திமுக அரசோட போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளிவந்துட்டு இருக்கு இப்ப இந்த ஒப்பந்தங்கள் போடுறாங்க அதானி நிறுவனம் வந்து ஒப்பந்தங்கள் போடுறாங்க தொழில் தொடங்க போறாங்க இதெல்லாம் ஓகே எல்லா மாநிலங்களிலும் நடக்கிறது தான் ஆனா இங்க இருக்கின்ற இதே திமுக மு க ஸ்டாலின் அவர்கள் கனிமொழி அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கிற உண்டியல்கள் திருமாவளவன் அவர்கள் இவங்க எல்லாமே தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன விஷயங்களை பேசிட்டு வந்தாங்க கடந்த ஆண்டு வரைக்கும் என்னென்ன விஷயங்களை இதே அதானி அவர்களை பற்றி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்த்திடலாம் முதல்ல உதயநிதி ஸ்டாலின் இவர் என்னமா சொன்னார் அதானியோட ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்னாடி இதே உதயநிதி ஸ்டாலின் என்னமா சொன்னார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விபானி இல்லாம கூட போயிருவாரு ஆனா அதானி இல்லாமல் போகமாட்டார் அப்படிங்கிற ஒரு டயலாக்கை கொஞ்சம் கூட கூச்சம் நாச்சம் இல்லாமல் பேசினவர் தான் இந்த உதயநிதி கொடுத்து அதான் யார் அதான் ரயில்வே ஸ்டேஷன் வந்துச்சு அதான் வந்துச்சு

அதானு குழுமத்தின் மீதான முறைகேடுகளை விசாரிக்க மறுத்து ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து எதிர்கட்சிகள் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் நானும் பங்கு பெற்றேன் அப்படின்னு ரொம்ப பெருமையா போட்டிருக்காங்க அப்ப உங்களை பொறுத்த அளவுக்கு அதானி ஒரு ஊழல்வாதி அதானி சரியில்லாதவர் அப்படிங்கிறத நீங்களே சொல்லிருக்கீங்க ஆனா இன்னைக்கு இதே கனிமொழி அக்கா என்ன பண்ணிருக்கணும் அப்படி இவங்க அன்னைக்கு போராடினது உண்மைன்னா அதானி ஊழல்வாதி அப்படிங்கிறது உண்மைன்னா இன்னைக்கு உடனடியாகவா வெளியில வந்து நான்லாம் ஊழலுக்கு எதிரானவங்க எதுக்கியா அதானியோட நீங்க டீலிங் போடுறீங்க அப்படிங்கறத பேசியிருக்கணுமா இல்லையா இது வரைக்கும் அமைதி எங்கேயுமே பேசுனது கிடையாது இப்படி கனிமொழி அக்கா ஒரு பக்கம் பேச இப்ப முதலமைச்சரா முன்னாடி எதிர்கட்சி தலைவரா இருந்த ஸ்டாலின் அவர்கள் கடந்த காலத்துல என்னென்ன அதானிய பத்தி பேசியிருக்காரு அவருடைய பதிவிலையும் தொடர்ந்து அதானி அதானி அப்படிங்கிற வார்த்தைகள் அலங்கரிச்சிருக்கிறதையும் அதானிய பற்றி குறை சொல்றதையும் தொடர்ந்து நம்மளால காண முடியுது அடுத்து பாத்தீங்கன்னா சமாதானத்தை நான் ஒழிப்பேன் நான் தான் வில்லாதி வீரன் அப்படி இப்படிலாம் எல்லாம் பேசினா நம்ம திருமாவளவன் அவர்கள் அவருடைய பதிவெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஐயோ அதை பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் அவர் எங்க இருக்காப்புல உண்மையிலே அவர் இந்த இந்த பூலோகத்துல இருக்காரா எங்க இருக்காரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம் அந்த அளவுக்கு கதறி இருக்காப்புல அந்த அளவுக்கு கதறி இருக்காப்புல என்ன போட்டிருக்காப்புலன்னா ஒரு பதிவு நிறைய பதிவு அவருடைய பேஜில் போய் நீங்கள் அதானின்னு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த பதிவுகளாக நீங்கள் ஒரு நாள் படிக்கலாம் அந்த அளவுக்கு எழுதியிருக்காப்பில ஒரே ஒரு பதிவு மட்டும்தான் எடுத்திருக்கேன் பாருங்கள் என்ன போட்டிருக்காருன்னா மோடி அரசின் கார்பரேட் எஜமானர்கள் அம்பானி அதானி அவனுடைய நிறுவனத்துக்கு எதிராக சென்னையில் சீறி எழுந்த சிறுத்தைகள் இந்த சிறுத்தைகள் எல்லாம் இப்போ சீருதா இல்லை பதுங்கி எங்கே போய் பூனையா மாதிரி படுத்து கிடக்கான்னு தெரியல அந்த அளவுக்கு நான் வேணால் அந்த விஷுவல் வீடியோ காட்சி கூட உங்களுக்கு போட்டு காட்டுறேன் என்னம்மா குவிருக்காங்கரா டே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க

எப்படி ஒரு காலத்துல கத்திர்க்காங்க பாத்தீங்களா இப்படி கத்தின இந்த சிறுத்தைக் குட்டிகள் இப்பை எங்க கடக்கறாங்க அவங்க வந்து புளோவத்துல இருக்கிறாங்களா இல்ல மேலோகத்துக்கு போயிட்டாங்களா எதுவுமே புரியலைங்க அந்த அளவுக்கு மயான அமைதியா இருக்காங்க அடுத்து பாத்தீங்கன்னா அந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் இருக்காங்க பாருங்க ஐயோ அவங்களோட பதிவெல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையிலே அவங்கள நீங்க போய் தேடி போய் வாங்கடா வாங்கடா அப்படின்னு காரி துப்புவீங்க அந்த மாதிரி போட்டுருக்காங்க அவங்களோட பதிவு அதானி அதானி ஐயோ அதானி மாதிரி அதானி மாதிரி ஒரு துரோகி கிடையாது அதானி மாதிரி ஒரு உதர் கிடையாது அப்படி இப்படின்னு பயங்கர டைலாக்லாம் எல்லாம் விட்டுருக்காங்க அதுலையும் குறிப்பா இந்த கனகராஜ் அப்படிங்கிற உண்மை கம்யூனிஸ்ட் இருக்கான் பாருங்க அவன் என்ன போட்டிருக்கானா அதானி என்பது யார் பாப்பா மோடியின் நண்பர் தான் பாப்பா லூட்டிங் நேஷன் எஸ் பாப்பா பீப்புள் எஸ் பாப்பா ஷட் அப் யுவர் பாப்பாப் அப்படின்னு எப்படி எல்லாம் போட்டிருக்க பாருங்க இதே கனகராஜ் இப்போ உண்மையிலே இந்த பூமியில இருந்தாப்புலன்னா சூடு சோர்னா இருந்துச்சுன்னா இதே பாடலை எப்படி எழுதணும் அதானி என்பது யார் பாப்பா ஸ்டாலினின் நண்பர் தான் பாப்பா லூட்டிங் தமிழ்நாடு எஸ் பாப்பா சீட்டிங் பீப்புள் எஸ் பாப்பா ஷட் யுவர் மவுத் அப்படின்னு போட்டிருந்தாப்புலனா நம்ம எல்லாம் கை தட்டி உண்மையிலே உண்மையிலே நீ கம்யூனிஸ்ட் தாயா அப்படின்னு ஒரு விருதே கொடுத்துருக்கலாம் ஆனா இந்த ஆளெல்லாம் இப்ப மயான அமைதியா இருக்காப்ல அடுத்து பாத்தீங்கன்னா திமுகவோட ஒன்னா நம்பர் ஜால்ரா ஒன்னா நம்பர் கொத்தடிமை இந்த ஆளு பேர் ராஜீவ் காந்தி இந்த ஆள் என்ன சொல்லியிருக்காப்லன்னா அதாவது மோடி அவர்களையும் ஆர் எஸ் எஸ் ஏற்கிறதே அதானி தான் அப்படின்னு பில்ட் அப்பா போட்டிருக்காப்ல மோடியுடைய ஒவ்வொரு அரசியல் திட்டத்தையும் மோடியுடைய ஒவ்வொரு அரசியல் திட்டங்களையும் அரசு ஒவ்வொரு அரசியல் திட்டங்களையும் வெளியில் இருந்து இயக்குகிற பெருமாள் தான் மோடி அதானி அதானி பணம் கொடுக்கிறார் மோடி பேசுகிறார் அதானி கீழ் கொடுக்கிறார் பாஜக ஆளுகள் இப்ப இந்த ராஜீவ் காந்தி எல்லாம் எங்க இருக்காப்புல உண்மையிலே இவங்களோட உடம்புல ஓடுறது ரத்தம் தானா இல்லை வந்து கோபாலபுரத்தோட சாக்கடை ஓடுதான்னு தெரியலங்க ஏன்னா அவ்வளோ மயான அமைதியாக இருக்காங்க ஒரு காலத்துல அதானிய வந்து கெட்டவரு அம்பானி வந்து கெட்டவரு அப்படின்னு சொன்னவங்க ஏன்டா இப்ப அமைதியா இருக்கிறீங்க

மோடி அவர்கள் தான் பணக்காரன் ஆக்கிட்டாரா அவங்கள அதானி பாஜக செய்த ஒரே சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதானி வந்து உலக பணக்காரர்கள் இரண்டாவது பெரிய பணக்காரர் அப்படிப்பட்ட அதானிக்கு என்ன கூந்தலுக்கு உங்களுடைய கட்சி என்ன கூந்தலுக்கு ஸ்டாலின் அவர்கள் ஒப்பந்தம் போட்டு அவங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பை தமிழகத்துல கொடுத்திருக்காருப்பா அப்படின்னு இன்னைக்கு சாமானிய மனிதன் கேட்கிறான்ப்பா சாமானிய மனிதன் கேட்கிறாங்க என்னடா அது எல்லாருமே வந்துட்டாங்க ஆனால் அந்த ஆளை இன்னும் காணமே அப்படிங்கிற உங்களுடைய மைண்ட் வாய்ஸை என்னால புரிஞ்சுக்க முடியுது அந்த ஆள் இல்லாமல் எங்கள் ஆட்டோம் அந்த ஆளும் இதில் இருக்காரு சு வெங்கடேசன் எம்பி அவரும் இருக்காப்புல அவருடைய பதிவுகள்லாம் படிக்கணும்னா ஒரு வருஷம் வேணுங்க அவ்வளோ பதிவுகளை அம்பானிக்கு எதிராகவும் அதானிக்கு எதிராகவும் போட்டு நம்ம செலக்ட் பண்ணி ஒரு சில பதிவுகளை எடுத்துட்டு நிலவில் இறங்கிய இடத்திற்கு சிவசக்தி என்று பெயர் வைத்த நமது பிரதமர் எஸ்எஸ்எல்வியை தனியாருக்கு கொடுக்கிற இந்த மிஷனுக்கு அதானி சக்தி என்று பெயர் வைப்பாரா அப்படின்னு கேவலமான ஈன புத்திய வெளிப்படுத்தி இருக்காப்ல இப்படி அதானி மேல கடும் வெறுப்பை கொண்ட இந்த வெங்கடேசன் எம்பி அவர்கள் இப்ப எங்க இருக்காப்ல ஸ்டாலின் அவர்களோட அதானி அவர்கள் போட்ட டீலிங்கை பத்தி ஏன் இன்னும் பேசல இன்னும் இருக்கு பாருங்க இன்னும் நிறைய பேசிருக்காப்ல என்ன பேசிருக்காப்லாம் நீங்கள் கை வைத்திருப்பது ராகுல் காந்தி மீது அல்ல இந்திய ஜனநாயகத்தின் மீது அதானி மீது ஒரு துரும்பு கூட படாமல் பாதுகாக்கும் உங்கள் அரசியலே மக்கள் அறிவார்கள் உங்களுடைய அரசியலையும் மக்கள் அறிவார்கள் மத்திய அரசோட அதானி ஒப்பந்தம் போட்டா தவறு அதானி கொள்ளையடிப்பாரு ஸ்டாலின் அவர்களோட அதானி ஒப்பந்தம் போட்டா ஐயோ அதானி மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு புனிதரை பார்க்கவே முடியாதுப்பா ரொம்ப புனிதமான ஆளுப்பா அதானி அப்படிங்கறது தானே உங்களுடைய அரசியல் அதுவும் மக்களுக்கு புரிஞ்சிருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த பதிவு இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா அதுலேயும் கேவலம் பாருங்க கருப்பு சட்டை அப்படின்னு போட்டுட்டு தேசமே கேட்கிறது பிரதமரே உங்கள் அருமை நண்பர் அதானிக்காக ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடரே அர்ப்பணமா நாடாளுமன்ற குழு விசாரணை கூண்டில் அதானி நிற்பதில் உங்கள் கால்கள் வலிப்பது ஏன் அப்படிங்கிற கேள்விய வீராப்பா கேட்க தெரிஞ்ச இந்த சு வெங்கடேசனுக்கு நம்முடைய தமிழகத்துல டீலிங் போட போகிறத ஸ்டாலின் அவர்களோட ஒப்பந்தம் போட்டத பத்தி ஏன் இன்னும் பேசல அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கண்ணா பின்னான்னு திட்டு கேட்குறாங்க அப்படியும் இருக்கலாம் அறிவு வருமானு நமக்கு தெரியலைங்க ஏன்னா இந்த அடிமைகளோட உடம்பில் ஓடுறது ரத்தம் கிடையாது சாக்கடை அப்படிங்கிறது தான் சாமானிய மக்களோட கருத்தா இருக்கு இது கூட ஒரு புறங்க இது கூட ஒரு புறம் அடுத்து இன்னொரு செய்தியை பாக்கையில இதுக்கு முன்னாடி அதானி அம்பானின்னு பேசி ஊரு ஃபுல்லா பொய்யா சொல்லிட்டு இருந்தாங்கன்னா திமுக காரவங்க அவங்க முன்னாடி போய் அப்படியே நக்கலா பார்த்து காரை துப்பனும் போலே எனக்கு தோணுச்சுங்க என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மதுரை திருச்சி கோவை ஓசூர் வேலூர் ஆகிய ஆறு நகரங்களில் ஜியோ ஜி சேவையை தொடங்கி வைத்தார் யார் அம்பானியோ இல்ல வந்து அதானியோ இல்ல ஆர்எஸ்எஸ் எஸ் காரங்களோ பிஜேபி காரங்களோ திறந்து வைக்கல யாருமா திறந்து வைக்கிறதுக்கு ராஜா மரியாதையோட போனது திமுகவோட அமைச்சர் மனோ போய் திறந்து வச்சிருக்காப்புல எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க திறந்து வைக்கிறதுலாம் தப்பு கிடையாது இதே அம்பானி அதானிய பத்தி இதே வாய வச்சு எப்படி எல்லாம் பேசுறீங்க ஒரு சின்ன கூச்சம் ஒரு ஒரு நமக்கு கொஞ்சமாவது மனசுக்கு ஒரு நெருடல் இருக்கும்ல அதெல்லாம் இல்லாம போய் அங்க திறந்து வச்சுட்டு வந்திருக்காப்ல இப்படிப்பட்ட திமுகவோட வரலாற நம்ம இரண்டே வரியில திருக்குறள் மாதிரி எழுதிடலாம் என்னன்னா ஆட்சியில் இல்லாத போது காட்டியும் கொடுக்கும் ஆட்சிக்கு வந்தா கூட்டியும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த திமுகவோட இந்த நிலைப்பாட பார்க்கல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது ஏற்கனவே கனிமொழி அவர்கள் இதே மாதிரி பாராளுமன்றத்தில் போய் அம்பானி ஆய் ஊயின்னு பேசல அன்னைக்கே நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் அவர்கள் புள்ளி விவரத்தோட ஹரே பையா உங்களுடைய நாட்டில் தமிழ்நாட்டுல என்னென்ன ஒப்பந்தத்தை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கனிமொழி அவர்களுடைய வாய அடைச்சு ஓட விட்ட சம்பவம் கூட பாராளுமன்றத்தில் நடந்திருக்கு பெரிய பெரிய அம்பானி அதானிக்கு தான் என்ன பண்றீங்க அரே பையா உங்க நாட்டில் தமிழ்நாட்டில் அம்பத்தொன்பது முப்பத்தஞ்சாயிரம் கோடி டேட்டா சென்டர் செட்டப் பண்றீங்க அதானியோட சேர்ந்துக்கிட்டு இப்படி இரட்டை வேடம் போடக்கூடிய இந்த திமுகவோட நிலைப்பாட மக்கள் மத்தியில தெளிவா எடுத்து சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கு நன்றி ஜெய்ஹிந்த் வந்தே மதுரம்